வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சிவம். நாளைக்கு வந்து பிரான்ஸில் தமிழர் புனர்வாழ்வு கழகம் பிரான்ஸ் நடத்துகின்ற தமிழர் விளையாட்டு விழா, அதாவது வந்து 25வது ஆண்டு தமிழர் விளையாட்டு விழா பிரான்ஸில் நாளைக்கு நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் அறிந்ததே, அறியாதவர்கள் வாங்கோ. இது வந்து எங்களுடைய டாப் பாரிஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்குரியது. இங்கே நீங்கள் ஸ்கேன் செய்வதன் ஊடாக எங்களுடைய சேனல் அத்தனையும் நீங்கள் வந்து மிக இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். அடுத்து எங்களுடைய 2025ஆம் ஆண்டுக்கான சேவைகள் நாங்கள் இங்கே பேனரில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்தால் பார்த்து கொள்ளுங்க. முழு சேவையும் இதில் இருக்குது. நீங்கள் ஒருக்கா சுற்றி ஒருக்கா இடத்த பாருங்கள். நாளைக்கு என்ன மாதிரி இங்கே ப்ரோக்ராம் நடக்குதுன்றத முழு விவரங்களையும் இல்லை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து நிற்க, இன்றைக்கு வந்து சனிக்கிழமை நாங்கள் வந்து நிற்கிறோம். அதில் முன்னுக்கு ஒரு பேனர் போட்டிருக்கோம். அதாவது வந்து இந்த இடத்துக்கு வர்றேன்னு சொன்னால் வழமையாக நீங்கள் வார மாதிரி இங்கே வரணும். அது பின்பக்கத்தால், அதாவது 101 முன்பக்கத்தால் வந்து கார் இல்லை, கார் வழமையாகவே வந்து போன வருஷம் எவ்வாறு நடந்தோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் இதே இடத்துல நடைபெற இருக்கிறது. அப்படியே பின்பக்கத்தால் வந்த லூபுசே ஏர்போர்ட் அந்த பின்பக்கத்தால் வந்தீங்கன்னா 133 பஸ்ஸில் வந்தீங்கன்னா சரி, போன வருஷம் நடந்த மாதிரியே டிக்கெட்டு. அதாவது இதில் உங்களுக்கு ஒரு சிறப்பம்சம் என்னன்னு நான் சொல்ல வேணும்னு சொன்னால், நீங்கள் 9 மணிக்கு முதல் ஒருவர் உள்ளே வருகை தந்தால் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குது. அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் போன வருஷம் சொல்லி அது ஒரு ஃபெயிலியர். ஆகவே நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் வாங்கோ. ஓகே.